அனைவருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் மின் கட்டணம் உயர்வு அப்படின்ற புதிய அறிவிப்ப வெளியிட்டிருக்காங்க எவ்வளவு வந்து மின் கட்டணம் உயர்ந்திருக்கு யாருக்கெல்லாம் உயர்ந்திருக்கு கட்டண உயர்வு அனைவருக்குமேவா அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுக்க பாருங்க அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கறது தெளிவா புரியும் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க ஆல்ரெடி பாத்துட்டு இருக்க வீவர்ஸா இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹேண்ட் சொல்லிட்டு போங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் தமிழகத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு இன்னொரு யூனிட் இலவச மின்சாரம் அனைவருக்குமே இலவசம் சொல்லி இருந்தாங்க சோ அதுக்கப்புறம் வரக்கூடிய யூனிட்க்கு தான் நீங்க பில் பே பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இணைப்பா இருந்தாலும் சரி வணிகத்திற்கா இருந்தாலும் சரி ஃப்ரீன்னு சொல்லி இருந்தாங்க இது மட்டும் இல்லாம முன்னாடி நூறு யூனிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சார்ஜஸ் அப்படின்றது ரொம்பவே கம்மியா வந்தது ஒரு யூனிட்க்கு இவ்வளோன்னு சொல்லி ஆனா இப்ப எல்லாம் நீங்க டொமஸ்டிக் கன்சியூமரா இருக்கீங்க வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய மின் இணைப்பா இருக்குன்னா

பயன்படுத்தக்கூடிய கன்சியூமர்ஸா இருந்தாலும் சரி உங்க ரெண்டு பேருக்குமே பிரைஸ் ஹைக் அப்படின்றது நடந்திருக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் நம்மளை ஒன்று முதலே இந்த அறிவிப்பும் வெளியாயிடுச்சு அதாவது மின்சார கட்டணங்களில் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்டீன் பெர்சன்டேஜ் வந்து உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்காங்க சோ நீங்க தொழிற்சாலைகள் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ற அனைவருக்குமே இது கண்டிப்பா நீங்க கட்டாயமா அமௌண்ட் அப்படின்றத பே பண்ணி தான் ஆகணும் பிரைஸ் ஹைக் ஆயிருக்கிறதா ஆனா வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய மின்சார கட்டணங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கட்டிட்டு இருக்கீங்களோ அதே பிரைஸ்ல தமிழ்நாடு மின் விநியோக கழகத்திற்கு அரசே மானியமா வழங்கிறோம் அப்படின்றத சொல்லிருக்காங்க இது வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு தான் மானியம் அப்படின்றதும் கொடுக்க போறாங்கன்னு நமக்கு தெரியும் ஏன்னா சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்துட்டு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து உயர்த்தினாங்க இப்ப உயர்வு அப்படின்றது கமர்ஷியல்க்கு வந்துருச்சு கன்சியூமர்ஸ் ஆன நமக்கு இன்னும் கூடிய சீக்கிரமே வந்து உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க மேலும் அது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க அது மூலமா அவங்களும் பயன்படுத்தும் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கரண்ட் பில் எடுக்க வராங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் எவ்வளவு யூனிட் ஓடி இருக்குன்னு கேட்டு நான் சொல்லி இருக்க இந்த யூனிட்ஸை வச்சு கால்குலேட் பண்ணி பாருங்க